மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும்.
அப்பா, உன் பாட்டு டிவியில் போடுறான், அம்மா உன்னை கூப்பிடுறா என்று நித்யா வந்து கூப்பிட்டாள். அவள் சொல்வதற்கு முன்பாகவே அந்த பாடலை கேட்க துவங்கியிருந்தேன். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும் என்று பிபி ஸ்ரீனிவாஸ் குரலில் ஒரு இளைஞன் பாடிக்கொண்டிருந்தான். ஸ்ரீனிவாசனோடு பொருந்தவில்லை என்ற போதும் அந்த இளைஞன் பாடலை அனுபவித்து பாடுகிறான் என்பது புரிந்தது. ஒவ்வொரு முறை அந்த பாடலை கேட்கும் போதும் மனம் கனத்து விடுகிறது. பல நேரங்களில் என்னை மீறி நான் அழுது விடுவதும் உண்டு. சினிமா பாட்டை கேட்டு யாராவது அழுவாங்களா? ஏன் இப்படி இருக்கீங்க என்று என் மனைவி லீலா கூட சொல்வாள். ஆனால் அவளுக்கு தெரியுமா இந்த பாடலின் பின்னே அழியாத கண்ணீர் கரை படிந்திருக்கிறது என்பது? தனது பள்ளி வயதிலிருந்து அந்த பாடலை தன் உதட்டில் முணுமுணுத்து கொண்டே இருந்த வசந்தி சித்தி தலை மொட்டை அடிக்கப்பட்டு அழுக்கடைந்து போன பச்சை நிற அங்கி போன்ற உடையோடு மருத்துவமனையின் தனி அறை ஒன்றில் இந்த பாடலை கேட்டபடியேதான் இறந்து போனாள் என்று அவள் வாழ்நாளின் சகல துயரங்களிலும் இருந்து அவளை மீட்டு காப்பாற்றியதும் இந்த ஒரு பாடல்தான் என்று சித்தி அந்த பாடலை தன்னுடையதாக ஆக்கி கொண்டு விட்டாள். அவள் மட்டும் இல்லை, மனத்துயரம் கொண்ட ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு சினிமா பாடலை தன்னுடைய பாடலாக்கி கொண்டு விடுகிறார்கள். அந்த பாடலை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். பாடலின் கூடவே பாடி சந்தோஷம் அடைகிறார்கள். பாடலோடு சேர்ந்து அழுகிறார்கள். பின்பு அந்த பாடல் அவர்களின் நிரந்தர துணையாகி விடுகிறது. அப்படி வசந்தி சித்தி தனது வாழ்வின் பற்றுக்கோடாக பிபி சீனிவாசை பிடித்து கொண்டு இருந்தாள். தாத்தா வீட்டிலேயே சித்தி தான் அதிகம் படித்தவள். எஸ்எஸ்எல்சி பாஸ் செய்து பின்னர் வீட்டில் இருந்தாள். வீட்டில் ராணி சித்தி, பிரேமா சித்தி இருவரும் வாயோயாமல் பேசக்கூடியவர்கள். ஆனால் வசந்தி சித்தி யாரோடும் அதிகம் பேசியதே கிடையாது. அதனால் தானோ என்னவோ சினிமா பாட்டை துணைக்கு வைத்து கொண்டாள். சித்திக்கு இருந்த ஒரே திறமை, எந்த பாடலையும் ஒரு முறை கேட்டால் மறுமுறை அப்படியே பாடிவிடுவது. அதை திறமை என்று யாரும் ஏற்றுக்கொண்டதில்லை. வெட்டி வேலை என்றே தாத்தா சொல்வார். மற்றவர்களைப் போல டெய்லரிங், டைப்பிங், ஒயர்கூடை போடுவது போன்றவற்றை கற்றுக்கொள்ள வசந்தி சித்தி மறுத்துவிட்டாள்.
படிக்காத கூகை, சினிமா பாட்டை கேட்டு வீணா போறபாரு என்று அவளை தாத்தா அடிக்கடி திட்டுவார். அப்படியும் தாத்தாவுக்கு தெரியாமல் பாட்டு புத்தகங்களை வாங்கி வந்து தலையணைக்குள் ஒளித்து வைத்து பாடுவாள். ஒரு முறை தாத்தா அவளது பாட்டு புத்தகங்களை கண்டுபிடித்து அடுப்பில் போட்டு எரித்ததோடு அவளது இடது கையில் சூடும் போட்டார். சூடு போட்டதற்கு அழுததை விட தனது பாட்டு புத்தகங்கள் எரிந்து போனதற்கு தான் சித்தி அதிகமாக அழுதாள். தாத்தாவின் கட்டாயத்திற்காக பாளையம்பட்டியில் டீச்சர் ட்ரைனிங் படித்தாள். ஆச்சிதான் அலைந்து திரிந்து ஆட்களை பிடித்து அவளுக்கு வேலை ஏற்பாடு செய்தாள். சாகேஹள்ளி என்ற சிறிய ஊரில் ஆரம்ப பள்ளி ஆசிரியையாக அவளுக்கு வேலை கிடைத்தது. ஆச்சிதான் அவளை அழைத்து கொண்டு போய்விட்டு வந்தாள். சாகேஹள்ளி மிகவும் சிறிய கிராமம். இருநூறு வீடுகளுக்குள் தான் இருக்கும். அந்த ஊருக்குள் நேரடியாக பேருந்து என்று ஒன்றும் கிடையாது. ராயக்கோட்டை போகிற வழியில் உள்ள குறுக்கு சாலையில் இறங்கி நடந்துதான் போக வேண்டும். சிறிய வீட்டுக்குள் தன்னை ஒடுக்கிக் கொண்டு சித்தி தனியே வாழ்ந்து கொண்டிருந்தாள். பகலிலும் அந்த வீடு இருண்டே இருந்தது. வேலைக்கு போன பிறகு அவள் எல்லா உறவுகளிலிருந்தும் தன்னை துண்டித்து கொண்டாள். ஒரு முறை அங்கே விடுமுறைக்கு போயிருந்த போது கட்டுவிரியன் பாம்புகளை பார்த்திருக்கிறேன். சித்தி எப்படி இந்த ஊரில் வசிக்கிறாள் என்று ஆச்சரியமாக இருந்தது. ஏன் சித்தி இங்க வந்து இப்படி கஷ்டப்படுற என்று கேட்டேன். இங்கே பேச்சு துணைக்கு கூட ஆள் கிடையாது. அதனால நிறைய நேரம் பாட்டு கேட்கலாம். ரேடியோ இருக்கு. என் சம்பளத்துல புதுசா கேசட் பிளேயர் வாங்கியிருக்கேன். கேசட்ல எனக்கு விருப்பமான பாட்டா பதிஞ்சு வச்சிருக்கேன். தாத்தா கத்துவாரேன்னு பயமில்லாம பாட்டு கேட்கறதுக்கு இந்த ஊர் தாண்டா லாய்க்கு என்றாள். அவளது பதின் வயதில் ஒரே ஒரு முறை பொருட்காட்சிக்கு பிபி சீனிவாஸ் கச்சேரியில் பாடுவதாக இருந்தது. அதை கேள்விப்பட்டு அதற்கு போயாக வேண்டும் என்று முரண்டு பிடித்தாள் அவள். வயதுக்கு வந்த பெண் தனியாக இரவில் பாட்டு கச்சேரி கேட்க போகக்கூடாது என்று தாத்தா தடுத்ததோடு மீறிப்போனால் அவளை வீட்டுக்குள் சேர்க்க மாட்டேன் என்று உறுதியாக கூறியிருந்தார். ஆனால் சித்தி அதை பற்றி கவலைப்படவில்லை. கச்சேரி கேட்பதற்காக இருபது ரூபாய் டிக்கெட் வாங்க பணம் தரவில்லை என்று தான் போட்டிருந்த கொலுசை விற்று டிக்கெட் வாங்கி கொண்டு போனாள். ரெண்டாயிரம் பேருக்கும் மே மேலான கூட்டம், வரிசை வரிசையாக நாற்காலிகள், அலங்கார டியூப்லைட்டுகள், மிகப்பெரிய மேடை, வாத்திய கலைஞர்கள். இருபது ரூபாய் டிக்கெட் எல்லாம் கடைசியில் தான் இருந்தது. அங்கும் பெரிய கூட்டம், தள்ளுமுள்ளு. அதற்குள் முண்டி புகுந்து ஒரு கம்பத்தின் அருகே நின்றபடியே குதிகாலை உயர்த்தி நின்று எப்படியாவது மேடையில் ஒரு நிமிடம் பிபிஎஸ்ஐ பார்த்துவிட்டால் போதும் என்று எக்கி எக்கி முயன்று கொண்டிருந்தாள். அன்று பிபி சீனிவாஸ் கச்சேரிக்கு வரவே இல்லை. வேறு பல முன்னணி பாடகர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் பிபிஎஸ் வந்துவிடக்கூடும் என்று சித்தி கடைசி பாடல் முடியும் வரை நம்பிக்கையோடு காத்திருந்தாள். அவர் வரவில்லை என்பதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பொருட்காட்சியிலிருந்து வீடு திரும்பும் வழியெல்லாம் புலம்பிக் கொண்டே வந்தாள். இருட்டு பற்றியோ தனியாக வருவதை பற்றியோ அவளுக்கு பயம் இல்லை. பிபிஎஸ் வரவில்லையே என்பதுதான் அவளின் ஒரே ஆதங்கம். யாரை கேட்டுக்கொண்டு தனியாக கச்சேரி கேட்க போன தருதல், அப்படியே எங்காவது ஊர்மேய போயிரு, வாசல்ல நிற்காதே என்று தாத்தா வாசல் கதவை திறக்காமல் கத்தினார். அவள் தாங்க முடியாத மனவேதனையோடு சொன்னாள், நான் இப்பவே கிணத்துல விழுந்து செத்து போயிடுறேன், அப்போ உங்களுக்கு எல்லாம் என்னால் எந்த தொந்தரவும் இருக்காது என்று சிட்ஃபண்ட்ஸ் ஆபீஸை ஒட்டிய கிணற்றை நோக்கி விடுவிடுவென நடந்து போனாள். அன்றிருந்த மனநிலையில் அவளை விட்டிருந்தால் செத்து போயிருக்கக்கூடும். ஆனால் உறக்கத்தில் இருந்த ஆச்சி பயந்து எழுந்து போய் அவளை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்து சொன்னாள், ராத்திரி சாப்பிடாமலே போயிட்ட, எவ்வளவு நேரம்டி வயிறு வெறும் வயிற்றோடு இருப்ப, ஒரு வாய் சாதம் சாப்பிட்டு தூங்கு. சித்திக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. அவளுக்கு மனம் கசந்து போயிருந்தது. சாப்பிட மறுத்துவிட்டு வெறும் தரையில் படுத்துக்கொண்டாள். அதான் ரேடியோல ஒரு நாளைக்கு நூறு தடவை பாட்டு போடுறான்ல, அப்புறம் கச்சேரிக்கு வேற ஏண்டி போற, பொம்பளை பிள்ளை துணை இல்லாம ஒத்தையில வந்தா என்ன ஆகிறது என்று கேட்டாள் ஆச்சி. அதான் உசுரோட முழுசா வந்துட்டேன்ல, இன்னும் ஏமாப்படுத்துற என்று சித்தி கத்தினாள். ஆச்சிக்கு அவளை புரிந்து கொள்ள முடியவில்லை. பதின் வயதில் பொம்பளை பிள்ளைகள் எதற்கு கோபப்படுகிறாள் என்று உலகில் யாருமே புரிந்து கொள்ள முடியாது. அந்த கோபம் ஒரு வடிகால். ஆச்சி அவளின் முதுகில் கை வைத்து தடவி கொடுத்தாள். சித்திக்கு அந்த தொடுகை அழுகையை பீரடச் செய்தது. அவள் தன் அம்மாவின் கைகளை பற்றி கொண்டு விசும்பி அழுதாள். அவளாக அழுது முடிக்கட்டும் என்று ஆச்சி அமைதியாக இருந்தாள். நீண்ட கேவலுக்கு பிறகு அவள் தன் அம்மாவின் பக்கம் திரும்பி சொன்னாள், கொலுசை வித்துட்டேன், அதுக்கு வேற அப்பா நாளைக்கு கத்துவாரு பாரு, தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லுடி, உங்க அப்பா பொருட்காட்சிக்கு போய் தேடவா போறார் என்று ஆச்சி புரண்டு படுத்து சொன்னாள். சின்னஞ்சிறு பொய்கள் இல்லாவிட்டால் வாழ்க்கையில் அதன் கொதிப்பை தாங்கிக் கொள்ள யாராலும் முடியாது. ஆச்சி வீட்டிலிருந்துதான் நானும் பொய்யின் பயன்பாடுகளை கற்றுக்கொண்டு இருந்தேன். சித்தி மறுநாள் காலை வழக்கத்திற்கு மாறாக வாசலில் மிகப்பெரிய தாமரை கோலம் ஒன்றை போட்டிருந்தாள். அவளுக்கு மனசு சந்தோஷமாக இருந்தால்தான் அப்படியான வண்ண கோலத்தை போடுவாள்.
அவள் வரைந்த கோலத்தை அவளாகவே ரசித்தபடியே வீட்டுக்குள் போய் ரேடியோவை போட்டாள். டிஃபன் சாப்பிடும் நேரம் கொடிமலர் என்ற படத்திலிருந்து அந்த பாடல் அறிவிப்பு வந்தவுடன் பிபிஎஸ்ஐ முந்துக்கொண்டு அவள் மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும் என்று பாடத் துவங்கியிருந்தாள். அடி செருப்பால மூதேவி என்று குரல் தாத்தாவிடமிருந்து வந்தது. வீட்டில் பெண்கள் சினிமா பாட்டு பாடுவது தாத்தாவுக்கு பிடிக்காது. அதிலும் இப்படி ரேடியோவோடு கூடவே பாடினால் அவருக்கு கோபம் பொங்கி வழியும். அதற்காகவே சித்திக்கு ஒரு முறை காலில் சூடு வைத்திருந்தார். அந்த காயத்தின் வடுவை அடிக்கடி அவள் தடவிக்கொண்டே இருப்பாள். நானும் அதை தொட்டு பார்த்திருக்கிறேன். ரேடியோ கூட பாடினா என்னடா தப்பு, பாட்டை கேட்டா கூடவே பாட தோணுதுடா சுப்பு, பாடிக்கிட்டே இருந்தா பிபிஎஸ் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. அந்த மனுஷன் என்னமா பாடுகிறார், பாதரசம் ஓடுற மாதிரி குரல்ல ஒரு வசீகரம், ஒரு மினுமினுப்பு இருக்குடா அவர் குரல்ல. ஒவ்வொரு குரலுக்கும் ஒரு வாசனை இருக்கு. நல்ல பாடகர்கள் பாடும்போது அந்த வாசனையை நாம் உணர முடியும். பிபிஎஸ் பாட்டை கேட்டா எனக்கு பால் பொங்குற வாசம் வருதுடா, அவர் பாட்டை கேட்டுக்கிட்டே செத்து போயிட்டா நல்லா இருக்கும்ல என்றவள் ஒடிவது போல் இடையிருக்கும் இருக்கட்டுமே என்ற பாடலை முணுமுணுக்க துவங்கினாள். அன்றுதான் எனக்கு ஒரு உண்மை புரிந்தது. நம் எல்லோரின் உதட்டிலும் பாடல்கள் ஒட்டி கொண்டுதான் இருக்கின்றன. சில பாடல்களை நாம் வெளிப்படுத்துகிறோம், சிலவற்றை நாம் விழுங்கி விடுகிறோம். சித்தி விரும்பியபடியே அவள் வாழ்க்கை முடிந்து போனது. எந்த பாடலை தன் வாழ்நாள் முழுவதும் நேசித்தாளோ அதை கேட்டுக்கொண்டபடியேதான் இறந்தும் போனாள். அன்று நான் அவளோடு மருத்துவமனையில் உடனிருந்தேன். தனக்காக பதிவு செய்து வைத்திருந்த கேசட்டுகளையும் கூடவே வைத்திருந்தாள். தலைமாட்டிலேயே டேப் ரெக்கார்டர் வைத்துக்கொண்டு மெல்லிய சப்தத்தில் ஒலிக்கும் பாடலை கேட்டுக்கொண்டே இருப்பாள். சில நாட்கள் வலி அதிகமாகி உறக்கம் வராமல் போகையில் அவள் இரவெல்லாம் பாட்டை கேட்டுக்கொண்டே இருந்தாள் என்று மாமா சொன்னார். சித்தி மருத்துவமனையில் இருந்தபோது அவளை பார்க்க செல்கையில் பிபிஎஸ் பாடல்கள் அடங்கிய சீடியும் புதிதாக ஒரு சிடி பிளேயரும் வாங்கி போயிருந்தேன். சித்தி அப்போது ஊதா நிற அங்கி ஒன்றை அணிந்திருந்தாள். ஆறாம் வகுப்புக்கு போகும் ஒரு சிறுமியின் உடல்வாகு போல அவளின் தோற்றம் இருந்தது. அவளது கண்கள் பிதுங்கி திருப்தி கொண்டு அவளை பார்க்க வந்து போகிற உணவு உறவினர்கள் குறைந்து கொண்டே போனார்கள். ஒரு சமயத்தில் அவளோடு மருத்துவமனையில் துணைக்கிருப்பதற்கூட யாருமே இல்லாமல் அவள் மட்டுமே தனியாக மருத்துவமனையில் இருந்தாள். ஆனால் தன்னை மற்றவர்கள் கவனித்துக் கொள்ளவில்லை என்ற ஆதங்கம் அவளிடம் இருந்ததே இல்லை. தன்னால் மற்றவர்களுக்கு அதிகம் உதவி செய்ய முடியாமல் வாழ்க்கை முடிந்து விட்டதே என்றுதான் அவளுடைய ஆதங்கம். அந்த மூத்திரம் போவதற்கு கூட அவளது படுக்கையில் ஒரு ஆள் தூக்கி கொண்டு தான் போக வேண்டும். அவளது குரல் கூட மாறியிருந்தது. எங்கோ கிணற்றுக்குள் இருந்து பேசுவது போல பேசினாள். லீலாவையும் தருணையும் நித்யாவையும் பார்த்து சித்தி சிரிக்க முயன்றாள். அவளால் முடியாமல் போனது. கண் கலங்கியது. பிள்ளைகளை தன் அருகில் வர சொல்லி ஜாடை செய்தாள். ஆனால் நித்யா தருண் இருவருமே அருகில் போக பயந்து நின்றார்கள். ஆச்சியின் கையை பிடிச்சுக்கோ என்று நான் சொன்னதும் நித்யா வசந்தி சித்தியை நோக்கி கையை நீட்டினாள். சித்தி நடுங்கியபடியே நித்யாவின் கையை பற்றியபடி என்னிடம் சொன்னாள், அந்த பேப்பருக்கு அடியில் ஒரு சாக்லேட் வச்சிருக்கேன், எடுத்து கொடு. பழைய நியூஸ் பேப்பர் அடியில் ஒரு ஐம்பது பைசா சாக்லேட் இருந்தது. அதை எடுத்து நித்யாவிடம் நீட்டினேன். நித்யா அதை வாங்க மறுத்து, தருண் நீ வாங்கிக்கோ என்றாள். தருண் தனக்கும் வேண்டாம் என்றான். வாங்கிக்கோ நித்யா என்றேன். இந்த ரூம்ல ஒரே ஸ்மெல்லா இருக்கு, எனக்கு வேண்டாம் என்று அவள் வராந்தாவை நோக்கி ஓடத் தொடங்கினாள். சித்தியின் முகம் வாடி போயிருந்தது. நான் அந்த சாக்லேட் பையில் போட்டுக்கொண்டபடியே வசந்தி சித்தியின் அருகில் உட்கார்ந்து கொண்டேன். இதோட சரி சுப்பு, இனிமே ரொம்ப தொந்தரவு கொடுக்க மாட்டேன். கடைசியா ஒரு தடவை பார்க்கணும்னு தோணுச்சு. நீ ஒருத்தன் தாண்டா என் வளர்ப்பு. உங்க அம்மாவை விட நான் தான் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன். இப்ப கூட நீ ட்ரௌசர் போட்டுக்கிட்டு வர்ற சின்ன பையனா தான் எனக்கு தெரியற. ஒரு ஆளோட உருவம் கண்ணுக்குள்ள பதிஞ்சு போச்சுன்னா அதை மறக்கவே முடியாது. எனக்கு நீ எப்பவும் ஸ்கூலுக்கு போற சுப்பு தான், அப்படிதான் என் நினப்பில் இருக்கு. என்ன பேசுவது என்று தெரியாமல் சுழலும் மின்விசிறியை பார்த்தபடியே இருந்தேன். மனம் ததும்பிக் கொண்டிருந்தது. எச்சிலை விழுங்குவது கூட வேதனையாக இருந்தது. சித்தி சொன்னாள், இப்பெல்லாம் ரேடியோ டேப் ரெக்கார்டர் எதுவுமே இல்லாமல் மனசிலிருந்தே பாட்டு கேட்க முடியுதுடா. கண்களை மூடிட்டா மனசு தானே நினைக்கிற பாட்டே ஓட விடுது. அதைத்தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். பகலும் ராத்திரியும் பாட்டு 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 பாட்டுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். அது ஒன்று தான் எனக்கு மருந்து, சாப்பாடு எல்லாம். கேட்க கேட்க மனசு லேசாகிருது. என் நினப்பா இந்த பாட்டுக்களை தாண்டா விட்டுட்டு போறேன். அதை கேட்கிறப்போ என்ன நினைச்சுக்கவில்லை. என்னால் அதற்கு மேல் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. சித்தியும் அழுதாள். பிறகு இருவரும் மௌனமாக இருந்தோம். சித்தி கண்களை மூடிக்கொண்டாள். அவளுக்குள் பாட்டு கேட்க துவங்கி இருக்கக்கூடும். நான் ஜன்னலுக்கு பக்கமாக நாற்காலியை போட்டு உட்கார்ந்து கொண்டேன். ஆறு நாட்கள் பகலிரவாக அவளோடு மருத்துவமனையில் இருந்தேன். அவளை நானே தூக்கி கொண்டு போய் கழிப்பறையில் விட்டேன். ஒரு புறா குஞ்சை கையில் பிடித்திருப்பது போல எனக்கு தோன்றியது. முதுகு வளைந்து இடுப்பு ஒடுங்கி முட்டிகள் துருத்தி கொண்டு ஐயோவென்றிருந்தது. சித்தியின் உதடுகள் எப்போதாவது அசையும். அவள் கூடவே பாடிக்கொண்டிருக்காள் என்று எனக்கு தோன்றும். அந்த உதட்டு அசைவை வைத்து என்ன பாடல் பாடுகிறாள் என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்வேன். சில வேளைகளில் என்னால் அவள் மனதில் ஒலிக்கும் பாடலை கண்டுபிடிக்க முடிந்தது.
ஒரு நள்ளிரவில் அவள் பாதி தூக்கத்தில் எழுந்து சொன்னாள், கண்ணை மூடினா ஒரே குழப்பமா இருக்குடா, பாட்டு கேட்க மாட்டேங்குது, வண்ணத்து பூச்சி பறக்கிற மாதிரி சடசடன்னு ஏதோ உருவம் மங்கலா வருது, டேப் ரெக்கார்டில் பாட்டை போ. நான் எழுந்து அவளது டேப் ரெக்கார்டரை தலைக்கு அருகில் வைத்தபடி என்ன பாட்டை என்று கேட்டேன். சித்தி தெளிவான குரலில் சொன்னாள், நிலவே என்னிடம் நெருங்காதே. அந்த பாடல் அறையில் ஒலிக்க துவங்கிய போது அவள் உடல் வேதனையோடு புரண்டு படுத்து கொண்டது. அன்றிரவு துவங்கி மறுநாள் சாயங்காலம் வரை பாடல்கள் ஒலித்து கொண்டே இருந்தன. இரவு பெய்த மழையால் மின்சாரம் இல்லாமல் போனது. சித்தி அன்றிரவு உறக்கத்தை ஆழ்ந்து விட்டு இருந்தாள். விடிகாலை ஐந்து மணி இருக்கக்கூடும். அவள் எழுந்து அருகில் இருந்த டம்ளரை எடுக்க முயற்சி செய்தாள். நான் கண் விழித்து என்ன வேணும் சித்தி என்றான். பாட்டை ஆஃப் பண்ணிட்டியா என்று கேட்டாள். கரண்ட் இல்லை அதான் என்றேன். நாம் ரெண்டு பேரும் ஒன்னா மெட்ராஸுக்கு போய் பிபிஎஸ்ஐ பார்க்கறது மாதிரி ஒரு கணா வந்துச்சு. எனக்கு இப்போ கணா எல்லாம் வர்றதே இல்லை அதிகமாக. ஆனால் நேற்று வந்த கணா இதுதான். அவர் பாட்டை கேட்குறப்போ மனசுல தோன்ற உருவத்துக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் வேற மாதிரி இருக்கும்ல. அவரை பார்க்கவே வேணான்னு இப்போ தோணுது சித்தி. நான் அவரை டிரைவின் உட்லேண்ட்ஸில் பார்த்து பேசியிருக்கேன். ஒரு தடவை உனக்கு கூட ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்தேன்ல, ஞாபகம் இருக்கா என்று கேட்டேன். ஞாபகம் இருக்கு சுப்பு, வீட்டில் அதை என் சூட்கேஸில் வச்சுருக்கேன். இந்த உலகத்திலேயே மனுஷனோட குரல் தான் பெரிய ஆச்சரியம். அது என்னவெல்லாம் மாயம் பண்ணுது. சிலரோட முகம் மறந்து போய் குரல் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கு. குரலுக்கு வாசனை இருக்கு, நிறம் இருக்கு, வெளிச்சம் இருக்கு, ருசியும் இருக்குடா. நான் அதில் பாடலது. நீயும் ஒரு நாள் இது போல ஒரு பாடலை உனதாக்கி கொள்வாய். அன்றைக்கு என்னைப் போலவே நீயும் பாடல் கேட்டபடியே அழுவாய். எளிய மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் சந்தோஷமோ துயரமோ எதுவாயினும் அதை பகிர்ந்து கொள்வதற்கும் ஆற்றுப்படுத்துவதற்கும் இந்த பாடல்களைத் தவிர வேறு என்ன இருக்கின்றன? முன்னம் இருக்கும் இந்த சின்ன உதட்டில் பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும் என்று டிவியில் இளைஞன் உருகி பாடிக்கொண்டிருந்தான். அதை கேட்டபோது தோன்றியது, இந்த நிமிஷம் ஏதாவது ஒரு ஊரில் யாராவது ஒருவர் நிச்சயம் பிபிஎஸ் பாடலை கூடவே பாடிக்கொண்டிருப்பார், வசந்தி சித்தியைப் போல.